தமிழ் கூறும் தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளன். நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லாத தமிழகம் அமைத்தல். மக்களே, இதுதான் பாலியல் வன்முறை பிரச்சனைக்கு தீர்வு. எனக்கு நீங்கள் இந்த தீர்வை ஏற்படுத்த என்ன உதவி பண்ணணும்? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்குங்க, நோட்டிஃபிகேஷன் பெறுங்க. இந்த சேனல் மூலம் நான் உங்களுக்கு தீர்வுகளை தருவேன். அந்த தீர்வுகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் பாலியல் வன்முறையை எதிர்கொண்டு பெண்களே உங்களுக்கு பாலியல் வன்முறை பிரச்சனை இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இப்படி பாலியல் வன்முறை எதிர்கொண்டு தமிழகத்தின் எல்லா பெண்களும் தங்களுக்கு பாலியல் வன்முறை பிரச்சனை இல்லை என்பதை உறுதி செய்து கொள்வதுதான் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லாத தமிழகம் என்று புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கி என்ன விஷயத்தை பேச போகிறோம்? மக்களை ஒருங்கிணைக்கும் பணியில் இன்றைக்கி என்ன விஷயம் பேச போகிறோம்? பெண்களால் தாங்க பெண்களுக்கே பிரச்சனை. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, கேட்டிருக்கீங்களா? பெண்களால் தாங்க பெண்களுக்கே பிரச்சனை. சரி, அப்போ ஆண்களால் ஆண்களுக்கு பிரச்சனை இருக்குது, அது பிரச்சனை இல்லையா? அப்போ ஆண்களால் பெண்களுக்கு பிரச்சனை இருக்குது, அது பிரச்சனை இல்லையா? அப்போ பெண்களால் ஆண்களுக்கு பிரச்சனை இருக்குது, அது பிரச்சனை இல்லையா? இப்போ என்ன அர்த்தம்? வாழ்க்கைன்னா பிரச்சனை இருக்குது தான் செய்யும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாருக்கு இருக்குது? அப்படி ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழ்கிறவனுக்கு வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இருக்காது. ஏதோ பிறந்தான் வாழ்ந்தான் செத்தானும் தான் இருக்கும். அப்போ ஏன் இந்த சொல் வருது, பெண்ணே பெண்ணுக்கு பிரச்சனையாக இருக்கிறாருன்னு? ஆனால் அதுக்கான ஆய்வு பண்ணிங்கன்னா அதுக்கான காரணம் உங்களுக்கு புரியும். என்ன காரணம் தெரியுமா? இந்த ஆணாதிக்கவாதிகள் என்ன செய்வாங்க, எப்பயுமே பெண்கள் ஆண்களுடைய கட்டுப்பாட்டில் தான் வாழணும். அதுதான் அவங்களுடைய பிளானே. இது இன்றைக்கி நேற்று போட்டதில்லை, 3000 வருஷமாக ஆண்களின் கட்டுப்பாட்டில் பெண்கள் வாழ வேண்டும், அதுதான் பெண்களுக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு வரலாற்று ரீதியான ஒரு மிகப்பெரிய வதந்தியை தொடர்ந்து பரப்பிக்கொண்டே இருப்பார்கள். இப்போ இந்த வதந்தியை உண்மையாகணும்னா என்ன செய்கிறது? அதுக்கு என்ன செய்கிறது? ஒரு சான்று கூறுறது, ஒரு சாட்சி. இப்போ ஏதாவது கொலை பண்ணிட்டோம்னா நிரூபிக்க என்ன செய்யலாம்? ஒரு சாட்சி ஒருத்தரை சொல்லணும். இவர் தாங்க, ஆமாங்க, இவர் கொல்லும்போது பார்த்தேன், இவர் கத்தி எடுத்து சதக் சதக்குன்னு குத்துனார், ஏன் நான் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன் அப்படின்னு சாட்சி சொல்லும்போது அந்த இது குற்றம் நிரூபிக்கப்படும். அந்த மாதிரி ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்தி வாழ வேண்டும் அப்படிங்கிற அந்த மைண்டுக்குள்ளே இருக்க பார்த்தீங்களா, அதை அப்படி அடிமைப்படுத்தி வாழ்கிற மாதிரி காமிச்சிக்கிறாம பெண்களை கொண்டு பொம்பளைன்னா அடக்கொடுக்கமாக இருக்கணுமா? அதை விட்டுவிட்டு நீங்கள் உங்கள் இஷ்டத்தில் இருக்க முடியுமா? நம்மளும் இப்படி இருக்கணுமா, அப்படி இருக்கணும்னு நம்மளும் யோசிக்கணும்ல அப்படின்னு பெண்களை கொண்டு சக பெண்களையே அடக்குமுறை செய்யும்போது அந்த பெண்ணை யோசிக்கும், ஆமாம் பொம்பளைனா கொஞ்சம் அடக்குடக்கமாக தான் இருக்கணும், லட்சணமாக தான் இருக்கணும், அந்த அக்காவும் சொல்லுதில்லை, அந்த பெரிய அத்தாவும் சொல்லுதில்லை அப்படின்னு அவர்களை அறியாமலே தங்களை அடிமையாக்கி கொள்வார்கள். இதுக்கு தான் இந்த ஆணாதிக்கம் என்ன சொல்லுது, பெண்களாலேயே தாங்க பெண்களுக்கு பிரச்சனை. ரொம்ப நல்லவே மாதிரி டைலாக் எடுத்து விட்டுட்டு இதை உருவாக்குனதே அவங்க தான். பெண்களை அடக்குமுறை செய்வதற்கு பெண்களையே சிலரை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதுவும் ஆணாதிக்கம்தான். பெண்கள் தாங்க பெண்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற வசனத்தையும் சொல்கிறதும் ஆணாதிக்கம்தான். எவ்வளவு திருக்கோசு வேலை பாருங்க, 420 வேலை பாருங்க. இப்போ பெண்களை சுதந்திரமாக நிம்மதியாக வாழ விடக்கூடாதுங்கிற அந்த ஆணாதிக்கத்தினுடைய அடிப்படை குணாதிசயத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த வதந்தியை பரப்பி வச்சிருக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கும் சில ஆயிரம் ஆண்டுகளாகவே இது மாதிரியான பிரச்சனைகளை ஆணாதிக்கம் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். பெண்களை அடக்குமுறை செய்வதில் ஆணாதிக்கம் அப்டேட்டில் இருக்கிறது. புரிஞ்சிச்சா? நல்லா புரிஞ்சுங்க மக்களே, பெண்களே, பெண்களை அடக்குமுறை செய்வதில் ஆணாதிக்கம் அப்டேட்டில் இருக்குது. ஆனால் பெண்களுக்கான உரிமையை நாம் நடைமுறைப்படுத்துறதில் அப்டேட்டு இல்லை. அதை ஆணாதிக்கம் சிதைச்சிருச்சு. நாங்கள் அதெல்லாம் விட மாட்டோம். இப்போ நான் அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆணாதிக்கம் எப்படி அப்டேட்டில் இருக்கோ அதே போல் பெண்களின் உரிமையையும் அப்டேட்டில் கொண்டு வரணும். அதற்கான வேலையை தொடங்கிருச்சு. என்னைக்கு இருந்தா? நாளைக்கு தான், நவம்பர் 2ஆம் தேதி இருந்து ஆணாதிக்கம் எப்படி அப்டேட்டில் இருக்கோ அதே போல் பெண்களுக்கான உரிமை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் அப்டேட்டு கொண்டு வர போகிறோம். அப்போ அந்த அப்டேட்லலாம் சொல்கிறேன் பாரு, அப்போ புரியும். ஆணாதிக்கம் உலகில் மிகவும் கொடூரமானது. ஆணாதிக்கம் உலகில் மிகவும் நயவஞ்சகமானது. ஆணாதிக்கம் எவ்வளவு கொடுமை செய்கிறது என்பதை நான் பெண்களுக்கான உரிமையை அப்டேட் பண்ணும்போது தான் உங்களுக்கு புரியும். அப்போ தான் நீங்கள் சொல்லுவீங்க, ஆமாங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி தான் சார், பாலியல் வன்முறை ஒழிக்கணும்னா பாலின சமத்துவம் வந்தால் தான் நடக்கும் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அதுவரை நீங்கள் இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கே புரிஞ்சிடும் இதுதான் தீர்வுன்னு. சரிங்களா? இன்றைக்கி இது போதும். நாளைக்கு இருந்து ஆணாதிக்கம் அப்டேட்டு போல் பெண்களுக்கான உரிமையும் அப்டேட்டில் இருக்கும். அப்புறம் என்ன செய்யணும்? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோ பார்த்துடுறீங்க, போயிடுறீங்க. அடுத்த வீடியோ எப்படி பார்ப்பீங்க? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை பெற்றால் தானே ஏன் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு அப்டேட்டில் வரலாம். உங்களுக்கும் எனக்குமான அப்டேட்டை கொண்டு வருவது எது? இந்த சேனல் தானே. அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பாலியல் வன்முறை ஒழிக்கிறதுக்கு எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறதா இருக்கும். அதை தான் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? இன்றைக்கு இது போதும். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.